பொரியல் எப்படி செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி செஞ்சிடலாம் நமக்கு தெரிஞ்ச மாதிரின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். எஸ், நம்ம விருப்பம். நான் ரெடி பண்ண போகிறேன். வாருங்கள், என்னோட கிச்சனுக்கு போகலாம். நம்ம இன்னைக்கு சுரக்காய் பொரியல் செய்ய ரெடியாக போகிறோம். பால் காய்ச்சி வச்சுருக்கேன் டீ போடுறதுக்கு. சுரக்காய் பொரியல் எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான ஒரு வாணலை எடுத்து ரெடியாக வச்சிருந்தா அதை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஏ அப்பா, நான் என்ன செல்ஃப்லேயே வச்சே பரிமாறுறேன்? Yes, I got it. இன்னைக்கு அவங்கவுங்க வீட்டில் என்ன சமையல்? இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒரே வெண்கல பாத்திரத்துக்குள்ளே யானை பூந்த கதை தான். ஒரே கட கடன்னு சவுண்டு. சரி, நம்ம எல்லா திங்ஸும் எடுத்தாந்து வச்சுக்குவோம். சுரக்காயை நான் வெட்டி வச்சுட்டேன். அதாவது ஒரு குண்டு சுரக்காய், அதுக்கு தேங்காவை பல்லு பல்லாக வச்சுருக்கேன். தக்காளி வந்து ரசத்துக்கு. ஒரு பச்சை மிளகா வதக்க போட போகிறேன். உப்பு கொண்டு போய் வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேன். ஓகே, வெங்காயத்தை நான் கட்டரில் போட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் வாங்க. அப்பா, இப்போ தான் கிளியராக தெரியுது.
எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. எங்கள் வீட்டில் இந்த பாட்டிலில் ஊற்றுறதுனால எனக்கு அவ்வளோவா தெரியாது. நான் தேவையான அளவு ஊற்றிக்குவேன், அவ்வளோதான். வாங்க பேசலாம். நீங்கள்லாம் என்ன செய்கிறீங்க? சோ, லைட் ஆஃப் ஆயிடுச்சே. யாருப்பா லைட் ஆஃப் பண்ணதே? சிவசம்போ மகாதேவா, லைட்டை போடுங்கப்பா. ஓகே, கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகே, இன்றைக்கி தக்காளி ரசம் அண்டு சுரக்காய் பொரியல், இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. ஏன்னா இன்றைக்கி காலையில் வத்தல் போட்டதுனால கொஞ்சம் வேலை, அதனால் அங்கே போயிட்டோம்.
வாங்க வாங்க பேசலாம். இன்று சுரைக்காய் பொரியல் செய்வது எப்படி என்பதை தெளிவாக பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நான் பக்கத்தில் வச்சுக்கிறேன். ஓகே, கடுகு, உளுத்தம்பருப்பு. வாங்க வாங்க பேசலாம். ஓகே, திருப்பி ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஓகே, ஏன்னா இது எப்படியும் ஒரு அரை கிலோ இருக்கும், கால் கிலோ இருக்குமான்னு தெரியல. சுரக்காய் ஒரு சுரக்கான்னு வாங்கிட்டு வந்தார், குண்டு குண்டுன்னு இருந்தது. கடுகு போட்டாச்சு. உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம். இதில் இப்போ இதெல்லாம் போடலாங்க, மல்லாட்டையெல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல. இப்போ நம்ம இவ்வளோ கடலைப்பருப்பு இதில் போட்டுக்குவோம். ஓகே, தேவைன்னா ஊற வச்சு கூட போடுறாங்க, ஆனால் எனக்கு தெரியல. இவ்வளோதான். இது வந்து கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, என்ன சகோதரி அப்படின்னு கேட்கக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம வந்து இது நல்லா குக் ஆகட்டும். ஸ்டவ் ஞாபகம் இல்லாமல் ஆஃப் பண்ணிடுறேன். ஆய், இல்லை ஒரு பச்சை மிளகா ஒரு டேஸ்ட்டுக்கு தான். நல்லா செவர வறுக்கணும்.
நல்லா செவந்துடுச்சு. இப்போது நான் இந்த கட்டரில் இவ்வளோ வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இது கவு கவுண்ட்லாம் கிடையாது, எவ்வளோ குவான்டிட்டி அப்படிலாம் நான் சொல்லலை. ஒரு பெரிய வெங்காயம் ஒரு குட்டி குட்டி சைஸில் ஒரு மூணு வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். மூணு வெங்காயமே போதும்னு நினைக்கிறேன். நிறையா இருக்குமோன்னு நான் யோசித்தேன். வாங்க வாங்க பேசலாம். இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன? இன்னைக்கு எங்கள் வீட்டில் சுரக்காய் பொரியல் வைக்கிறேன், லைவாக போடுறேன். இது நல்லா கொஞ்சம் வதக்கிறதா இருக்குது, வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். தெரியுதுங்களா? லைட் இப்போ தான் வந்தது. ஏன்னா கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஏன் ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதுக்கு போதுமான்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து தேங்காய் கூட ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு பல்ஸில் போட்டு போடலான்னு இருக்கேன். இந்த சுரக்காய் வந்து இந்த வெயில் நாளைக்கு சாப்பிட்லாம். நல்லா வதங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ப்ரௌனிஷெல்லாம் வேணும் அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுமே. இப்போது சுரக்காயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை நான் கொட்ட போகிறேன். ஓகே, இந்த வெயில் நாளைக்கு சுரக்காவை வாரத்துக்கு ஒரு நாள் நாச்சு சேர்த்துக்கோங்கோ, ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதாவது கிட்னி பிரச்சனை வந்தவங்களும் சாப்பிட்லாம், வராமல் தடுக்கணுன்னாலும் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு யூடியூப்பில் ஹெல்த்துன்னு சொல்லிட்டு ஒரு இதில் பார்த்தேன் வீடியோவில், ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தார் அவர் சுரக்காயை பற்றி. அதனால் மலிவாக கிடைக்கிது அப்படின்றது அப்படின்னு கிடையாது. இப்போ இந்த காய்கறியும் எல்லாருக்கும் தெரியுதுனால முந்தையெல்லாம் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பெரிய காய் கொடுப்பாங்க. இப்போல்லாம் ஒன்று ரெண்டு கொடுக்குறதே பெரிய விஷயம். அதாவது முப்பது நாற்பது ரூபாய்க்கு நான் சொல்கிறேன். சூப்பர். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம்.
இது தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டிட்டு, ரொம்ப தண்ணி இதுக்கு சேர்க்கக்கூடாது, ஏன்னா இது நீர்க்காய். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். அப்புறம் ஏன் புடலங்காய் கூழ் கூழாக ஆனதுன்னு யோசிக்கக்கூடாது. இப்போ லைட்டாக மஞ்சள் பொடி போடலான்னு இருக்கேன், அதனால் வீடியோவில் காட்ட முடியல. இருங்க எடுத்து காட்டுறேன். மஞ்சள் பொடி, வெயிட் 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 எடுத்து இந்த பாருங்கள், மஞ்சள் பொடி சேர்க்க போகிறேன். ஒரு கால் ஸ்பூன் பாருங்கள், கால் ஸ்பூன் மஞ்சள் ஸ்பூன் போதும். இதையும் ஒரு திருப்பு. ஓகே, இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாமா? க்ளோஸ் பண்ணலாமே. ஒரு கொப்பரையோட மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், பல்ஸ் மோடில் தான் இந்த தேங்காவை நம்ம மிக்சியில் அடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், தேங்காய் போட்டிருக்கேன். இது ஒரு கால் மூடி, அவ்வளோதான். ஏன்னா நம்ம ஏற்கனவே அதில் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ ஒரு காஞ்ச மிளகா போதும், ரொம்ப காரம் வேண்டாம். கொஞ்சம் சிம் பண்ணிக்குவோம். பல்ஸ் மோடில் போட்டுடலாம். பல்ஸ் மோட்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது, ஆனால் செய்கிறாங்க படித்தவங்க கொஞ்சம் நல்லா. உனக்கு தெரியுமா வள்ளி பல்ஸ் மோட்னா? பல்ஸ் மோட்னா உனக்கு தெரியுமா? பல்ஸ் மோட்னா மிக்சியில் இப்படி என்ன போடுறியோ, நான் தேங்காய் போட்டிருக்கேன். இப்போது போட்டுட்டு மிக்சி ஆன் பண்ணிட்டு ரிவேஸில் போடணும். இங்கே பாரு, அவ்வளோதான். ஒன்று டூ பல்ஸ் கொடுத்துருக்கேன், த்ரீ பல்ஸ் கொடுத்தேன். இங்கே பாரு, இந்த மாதிரி தேங்காய் பூ பூவாயிடும். இங்கே பாரு, ரிவர்ஸில் இதுதான் பல்ஸுன்னு சொல்லுவாங்க.
ரிவர்ஸ்ல கொடுத்தா.
என்னது இதுக்கு பதில் சொல்லு.
ஐயோ, அது அண்ணனுக்குள்ளது, கண்ணாடி சுத்தம் பண்ணுறது. எங்கே போட்டார்?
இங்கே கீழே கிடக்குது சோபா கீழே.
இந்த மாதிரி எங்கன்னா வச்சுக்கிட்டு என்கிட்ட வம்பளப்பார். இங்கே பாருங்கள், இப்படி தேங்காய் இதாயிடுச்சு. இன்னும் கூட நம்மளுக்கு நைஸாக வேணும்னா தே தண்ணிலாம் விடக்கூடாது. தண்ணி விடாமல் தான் செய்யணும். நான் தேங்காய் பல்லும் ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டேன். இங்கே பாருங்கள், போதும்னு நினைக்கிறேன். சேஃப்டிக்கு இன்னொன்று நாலு பல்ஸ் விட்ருக்கேங்க. இந்த அளவுக்கு பூ பூவாக வர்றது. அவ்வளோதான். சுரக்காய் வெந்ததும் இந்த தேங்காய் பூயை போட்டு கம கமன்னு சுரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். சாப்பிடலாம். அதுக்குள்ளே ரைஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு
முடிஞ்சுதா சொரக்காய் பொரியல்?
சுரக்காய் பொரியல் ரெடி. இப்போ அது கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். அது ஒரு அஞ்சு நிமிஷம். நான் அன்னைக்கு இந்த வெயில் நாளைக்கு என்னென்ன காய்கறி சாப்பிட்ணுன்னு சொன்னேன்ல, அப்போவே நான் சொன்னேன் சுரக்காயும் சாப்பிட்லாம். லைவ் ஓடிட்டு இருக்கு.
இதெல்லாம் பத்து புடவை பதினோரு புடவையா நீங்கள் போட்டது?
எதுக்கு தெரியலையே,
இரநூத்தி பத்து ரூபா போட்டுக்கிறாரு.
நான் எத்தனை போட்டேன்னு எனக்கே தெரியல. அண்ணன் பேண்ட்டு சட்டெல்லாம் போட்டேன்ல,
பேண்ட்டுக்கு ஒன்றும் அதிகமாக போடல, ம் பாஞ்சு ரூபா போட்டுக்கிறாரு பேண்ட்டுக்கு. அவர் அதிகமாக துணியே வாங்க மாட்டேன்னு சொல்லுவார். அப்புறமா பார்த்தா உங்களுக்காக தாங்க வாங்குறேன் அப்படின்னு. அங்கே போய் பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, மூட்டை மூட்டையாக இருக்கும், மூட்டை மூட்டையாக வச்சுருப்பாரு.
அதான் சீன் போடுவார் நம்மளுக்கு.
ஏங்க உங்களுக்காக தாங்க வாங்குறேன் துணியை.
அதுதான் தொழிலாளிகளோட ட்ரிக்கு.
ரகசியம்.
வெயில் கடுமையா ஏறுது.
ஸ்கூல்லேயே விட்டாலும் காலையிலே அதை எழுந்து சோத்தை ஆக்கி வச்சுட்டு ஓடிடணும் வேலை. ஸ்கூல்லாம் செய்ய.
அப்பா இந்த வேலை முடிந்தது. இதான் உனக்கு வேணுமா வேணாமாப்பா?
ம்,
அடை அடை ஊற்றி வச்சா
இப்போ வரேன். பெருக்கிட்டு பனியன் துவச்சி கொடுத்தேன்.
பனி தோஷ்டியா? இன்னைக்கு பல்ஸ் மோட்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உனக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளே
என்னக்கா என்ன கூப்பிட்டு வெளியே உள்ளே கிடக்குது.
உனக்கே தெரியாது. ம் இது சாப்பிட போறியா? இந்தா. அப்படியே அப்படியே செம சூப்பர். சர்க்கரை வைக்கிட்டா?
வேணாம். என்ன இது?
ம் பருப்படை.
அப்பெல்லாம் தூள் வாங்கிடுறாங்க.
இட்லி பொடியா மிளகா பொடியா?
இட்லிக்கு
மிளகா பொடினா என்ன, இட்லி பொடினா ரெண்டுத்துக்கும் சொல்லு.
மிளகா பொடினா மிளகாத்தூள்
இப்போ நம்ம சுரக்காய் எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். Wow super. அதுவே தண்ணி எவ்வளோ விடுது தெரியுமா? சூப்பராக ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போது இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் குறையட்டும். பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோ விடுது பாருங்க. Okay super. கூட்டு செய்கிறாங்க நிறைய பேர் சுரக்காயில்.
நல்லா தான் இருக்கும்.
சுரக்காய் கூட்டு சூப்பராக இருக்கும்ல.
ம்.
எங்கள் அக்கா என்ன பண்ண தெரியுமா?
ம்
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு சுரக்காய் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு
ம் ம் ரொம்ப ஈஸியாக ஆகிடுது.
உப்பு மிளகாத்தூள் உப்பு மிளகாத்தூளை போட்டு குக்கரில் வைக்கணும்.
கொஞ்சம் தண்ணி விடுது பாருங்கள் இது. ஆ குக்கரில் கூட வைக்க சொன்னாங்க ஒரு யூடியூபர் பார்த்தேன். உன்னை கவர் பண்ணிட்டேன்.
நாங்கள் மிட்டி கடைக்கெல்லாம் வருது. அது மாதிரி இங்கே நான் சாப்பிட்றது வந்துடும் நினைக்கிறேன்.
வந்துருச்சு. ஆமாம், உங்களுக்கு காஃபியா டீயா? டீ போட்டா டீ வேணுமா காஃபியா வேணுமா? அப்போ அவங்க டீனா அவங்க குடிப்பாங்க, கேட்பாங்களா? அவங்க ஃபோனை எடுக்கல.
ம்.
அப்புறம் தான் நான் மாமா வெளியே போயிருக்காரு, ஃபோன் எடுக்காம இருக்காதீங்க மாமி, அதெல்லாம் கூப்பிடுவாருன்னு. கரெக்டாக அதே மாதிரி.
நம்பர் ஆரம்பிச்சுங்களா? இருபது பர்சன்ட் ஓவரா? ஆன்ல இருக்குது. தெரியல யாரு?
அக்கா தான் வச்சுக்கிறாங்க.
ஏன் ஆன்ல இதாகுது?
அக்கா தெரியல யாரு.
ம்.
அது என்ன மாமா லைவ்ல இருக்கு.
ஏன் ஆன்ல வச்சிருக்க? ம்.
லைட்டை ஆன் பண்ணாங்க.
அது லைட்டு ஆனில் இருந்தால் தான் நல்லா பளிர்னு தெரியுது. ஓகே, இப்போ நம்ம தேங்காய் பூ போட போகிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுரக்காய் பொரியல் is ready. Okay friends, bye. இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். இந்த வெயில் நாளைக்கு இந்த மாதிரி நீர் காய்கறிலாம் சாப்பிட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியத்துடன் நம்ம பார்த்துக்கலாம். வீட்டில் இருக்க வயசானவங்க, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். இது வந்து எந்த விதத்துலையும் ஸ்கிப் பண்ணுற காய்கறி கிடையாது. கண்டிப்பாக இந்த வெயில் நாளில் சாப்பிடுங்க. Okay, bye.